அதிமுகவில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டு தற்போது வந்து தவெகவில் இணைவதாக ஒரு செய்தி வந்து பரவுது. எப்படி பாக்குறீங்க இது?
அது எந்த அளவுக்கு உறுதியான தகவல் என்று தெரியவில்லை. சேர்ந்த பிறகுதான் தெரியும். அவர் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்திருக்கிறாரா அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் அரசியல் சூது சூழ்ச்சி இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நண்பர் விஜய் அவர்கள் மிகவும் பாஜகவிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவருடைய கட்சிகளில் சங்கிகள் அல்லது சங்க பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஏற்கனவே ஊடுருவி இருக்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் இருக்கின்றன. மேலும் மேலும் ஊடுருவல்கள் நிகழ்ந்தால் அவருடைய அரசியல் என்பது கேள்விக்குறியாக மாறும் என்பது என்னுடைய கருத்து.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்துட்டு புதுச்சேரியில ரோடு ஷோ நடத்துவதற்காக அனுமதி கேட்டாங்க காவல்துறையிடம். ஏற்கனவே கரூர் சம்பவத்துல பல்வேறு உயிரிழப்புகள் நடந்திருக்கு. மீண்டும் இந்த ரோடு ஷோ எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்தவரையில் எந்த அரசியல் கட்சியும் ரோட் ஷோ போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்று ஏற்கனவே நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அதுதான் தொடர்ந்து எங்களுடைய நிலைப்பாடு.